Vaira nenjam, Vaira nenjam.
மா, வெளியில் ஒரே வெயிலுமா, மழை வந்தாலும் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தினம் பனி அதிகமாக இருக்கும், இன்னைக்கு கொஞ்சமாக இருக்குது. அதனால மழை வந்தாலும் வரலாம். என்னம்மா அது, ஜவுளி கடையே தூக்கிட்டு வந்துட்டியா?
ஆமா, எனக்கு ரெண்டு சுடிதார் உனக்கு ஒரு நைட்டி எடுத்தனே.
ஏய், போட்டால் நல்லா தாண்டி இருக்கும்.
அதான் நானும் சொல்றேன். அதுவும் இல்லாம எங்க ஸ்கூல் முழுக்க எங்க பாட்டி அந்த காலத்து டிகிரி முடிச்சிருக்காங்கன்னு வேற சொல்லியிருக்கேன். நல்ல மாடர்னா நைட்டி சுடிதார்னு போட்டு போட்டோ எடுத்ததுன்னா அவங்க நம்புவாங்க.
உங்கள் நாகரிக வளர்ச்சி நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் நம்ம தமிழ் கலாச்சாரத்தை மறந்துடாதீங்க.
அந்த கலாச்சாரம் எங்க கண்ணு மாதிரி, நாங்க ஒண்ணும் மறக்க மாட்டோம்.
சரி, அப்படியே உங்கள் அப்பனுக்கு கோட்டை சூட்டு எடுத்து கொடுக்குறதானே?
கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டாரு. ஏன்பா டல்லா இருக்கீங்க?
இந்த மாதிரி பேசும்போதெல்லாம் எனக்கு விஜய் நினப்பு தாம்மா வருது. அவன் அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு ஏட்டிக்கு போட்டு அதை பேசிகிட்டே இருப்பான்ல,
உனக்கு அந்த நினப்பு வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
எப்படிம்மா மறக்க முடியும்?
சரி சரி பாட்டி, இங்க பாருங்க பாட்டி, என்னோட சுடிதார் நல்லா இருக்கா? இங்க பாரு பாட்டி, நல்லா இருக்கா பாட்டி?
நல்லா இருக்குடே.
நீ மட்டும் இத போட்டேன்னு வையேன், எண்பத்தொன்னு அப்படியே பதினெட்டாயிடும்.
இப்போ மட்டும் என்ன, எனக்கு பதினாறு வயசு தான் ஆகுது.
மகனுக்கு ஏழு கழுத வயசு, அம்மாவுக்கு பதினாறு வயசா?
இவ ஒருத்தி.
ஹை பாட்டி, அப்பா சிரிச்சிட்டார் பாட்டி.
மலர், போன் இவ்வளவு நேரமா எங்கேஜ்டா இருந்தது, யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
அப்பாடா, வாங்கக்கா.
நாங்கள் யார்கிட்டையும் பேசலையம்மா.
ஐயோ அப்பா, ரிசீவரை சரியா வைக்கல.
என்னம்மா நீ?
ஜீவா தம்பி இங்க போன் எடுக்கலன்னு எங்க வீட்டுக்கு போன் பண்ணியிருந்தாரு.
ஆ,
sakthi வீட்டுக்காரருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். போரூர் பக்கத்துல ஜி கே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாம்.
ஐயோ
என்னம்மா சொல்கிறீங்க? எப்படி ஆச்சு?
வேற எந்த விவரமும் சொல்லல, ஆக்சிடென்ட் ஆனதை மட்டும்தான் சொன்னாரு.
அப்பா வாங்கப்பா கிளம்பலாம்.
ஆமா, வாங்க போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஒரு நிமிஷம்மா. மரகதம், உன் பொண்ணுக்கு சோதனைக்கு மேலே சோதனை கொடுத்துக்கிட்டே இருக்கியம்மா. sakthi இது வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போதாதா? மாப்பிள்ளைக்கு ஒன்றாகாம பார்த்துக்கம்மா. நீ தான் sakthi க்கு பலமாகவும் துணையாகவும் இருக்கணும்.
அம்மா, இப்படி சாப்பிடாம இருந்தால் உடம்பு கெட்டு போயிடுமா. வயிறாய்க்கு ஒன்றும் ஆகாதும்மா. வாங்கம்மா சாப்பிட்லாம்.
வேண்டாம் அண்ணாமலை.
அம்மா, நான் யாருக்காக அழுதது இல்லைம்மா. வைரையாக்காக கோயிலுக்கு போய் கண் கலங்கி வேண்டிட்டு வந்திருக்கம்மா. நல்ல மனுஷங்களை ஆண்டவன் சோதிப்பாம்மா, ஆனால் கைவிட மாட்டான். நம்பிக்கையோடு இருங்கம்மா. பழைய மாதிரி வைரையா திரும்பி நம்ம வீட்டுக்கு வரதான் போகிறாங்க. ஒரு வாய் காஃபியாக சாப்பிடுங்கம்மா.
ஆமா sakthi, ஏதாவது சாப்பிடு. இப்படியே உட்காந்துட்டு இருந்தா எப்படி?
எப்படி மாமா மனசு வரும்? அவரை இப்படி போட்டுட்டு என்னால எப்படி சாப்பிட முடியும்? அவர் கண் முழிச்சாதான் எனக்கு நிம்மதி.
டாக்டர், நேத்து ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் வந்ததுல அந்த பேஷண்ட்க்கு இப்ப கான்ஷியஸ் வந்திருக்கு டாக்டர்.
Is it? வாங்க
டாக்டர், என்னாச்சு? சிஸ்டர், மாமா,
டாக்டர் என்னாச்சு?
ரூமுக்கு வாங்க சொல்றேன்.
sakthi வா.
கடவுளே.
டாக்டர் என்னாச்சு டாக்டர்?
உட்காருங்க உட்காருங்க ப்ளீஸ்.
உட்கார். சொல்லுங்க டாக்டர்.
டாக்டர், அவசரமா போனீங்களே, என் வீட்டுக்காரருக்கு ஒண்ணும் இல்லையே?
பதட்டப்படாதீங்க. அவரோட ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். அவரோட ஸ்பைனல் கார்டில், அதாவது முதுகெலும்புல பலமா அடிபட்டிருக்கு. ஒருவேளை அவரோட ரெண்டு கால்களும் செயலிழந்து போற சூழ்நிலை வரலாம்.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
என் புருஷனை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர்.
இங்க பாருங்க, உடனடியாக அவருக்கு ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும். இதோட ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ராமச்சந்திரன் நந்திதா ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. நான் ஒரு லெட்டர் கொடுக்குறேன், உடனடியாக அங்கே கொண்டு போய் சேர்த்துருங்க.
ஆபரேஷன் பண்ணா நல்லா ஆயிடுவார்ல?
எதுவும் சொல்ல முடியாது சார். முதல்ல அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு ஆபரேஷன் பண்ண ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க டாக்டர்.
வரேன் டாக்டர்.
வாங்க.
என்ன மாமா டாக்டர் இப்படி எல்லாம் சொல்றாரு? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
அதான் ஆபரேஷன் பண்ணா சரியாயிடும் டாக்டர் சொல்லியிருக்காருல்ல, பயப்படாத sakthi.
ஆபரேஷன் பண்ணாலும் சரியாகாது.
நீ வாயை மூட்டும் வேலையை பாரு. அம்மா, Vaira ஒன்றும் ஆகுதுமா, நீ கவலைப்படாம இருங்க.
தம்பி, டாக்டர் சொன்னதை கேட்போம். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, டாக்டர் சொல்ற வேற ஹாஸ்பிட்டலே சேர்க்கலாம். என் புள்ள எனக்கு வேணும்.
அழாத, எல்லாம் சரியாயிடும். நீ தான் நம்பிக்கையோட தைரியமா இருக்கணும். எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
கடவுளே, நீதான் எனக்கு துணை.
இந்த தொத்த பூச்சி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை லீவு போட்டுறான். இவ வேலையை சேர்த்து நாம பார்க்க வேண்டியது இருக்கு. வாக்கிங் வேற. அம்மா, இந்தாங்க காப்பி. வைத்தீஸ்வரி,
என்னடி பேர் சொல்லி கூப்பிடுற?
உன் பேரு வைத்தீஸ்வரி தானே? அதான் யாரு இல்லைல்ல இப்போ பேர் சொல்லி கூப்பிட்டா என்ன? ஆ? ஆரம்ப கால பழக்க தோஷத்தை மாத்த முடியல. நீ ஆபீஸ்ல பெரியய்யாவுக்கு அசிஸ்டண்டா இருந்த, நான் ஐயா வீட்டுல வேலைக்காரியா இருந்தேன். அப்பெல்லாம் ஒன்னனா வைத்தீஸ்வரி வைத்தீஸ்வரி அப்படின்னு பேரை சொல்லி தானே கூப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் திடீர்னு எஜமானி ஆயிட்ட.
நானும் எல்லாரும் மாதிரியும் அம்மா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சேன். என்னதான் இருந்தாலும் நீ பழைய வைத்தீஸ்வரி தானே.
கொஞ்சம் அடக்கி வாசி, வீட்டுல நந்தினி ஆனந்த் இருக்காங்க.
ஆ சரிங்கம்மா. எனக்கு அவசரமா கொஞ்சம் பணம் வேணும்.
எதுக்கு?
என்னம்மா இது, பௌர்ணமின்னா பவானிக்கு கேட்காமலே அள்ளி அள்ளி குடுக்குறீங்க. அம்மாவாசைக்கு இந்த பாக்கியத்தையும் கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டா என்ன?
என்னடி பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? இந்த வீட்லயே வைத்தீஸ்வரி குணத்தை நல்லா தெரிஞ்சவன் நீதான். வம்ப விலை கொடுத்து வாங்கி கட்டிக்காத.
தப்புமா தப்பு. நான் எப்பவுமே உங்களுக்கு எடுபிடிதான்.
இந்த பயம் எப்பவும் இருக்கட்டும். என்னதான் சொல்லு பாக்கியம், என் மருமக நந்தினிய அந்த ஜீவா கை நீட்டி அடிச்சது தப்புதான். நான் அவனை சும்மா விட மாட்டேன்.
வைத்தீஸ்வரி எதுக்கு இப்படி திடீர்னு ரூட்ட மாத்திரா? ஓஹோ, இதுதான் காரணமா? ஜால்ரா போட்டு வைப்போம். ஆமாமா, நீங்க என்ன சொன்னாலும் நம்ம நந்தினி பாப்பாவை அந்த ஜீவா கை நீட்டி அடிச்சது என்னால தாங்கிக்கவே முடியலம்மா.
என்னதான் ஜீவா சொந்தக்காரனா இருக்கட்டும், நந்தினி ஏன் மருமக, அவளை கை நீட்டி அடிக்கிறதுக்கு அவனுக்கு என்ன உரிமை இருக்கு? ஹாஸ்பிட்டல் ஆச்சே நான் சும்மா இருந்துட்டேன். இல்ல
ஆமா அத்தை, நானும் ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால தான் அமைதியா இருந்தேன். அது மட்டும் இல்ல, அந்த ஆளு என் மாமா, அந்த உறவுக்கு தான் நான் மதிப்பு கொடுத்தேன். ஆனா அந்த ஆளு என்னை சுத்தமா மதிக்கல.
எல்லாத்துக்கும் உங்க அக்கா sakthi தான் பாப்பா காரணம். உங்க அக்காவுக்கும் அந்த ஆளுக்கும் ஒண்ணு இல்லாமலா ஜோடி ஆஸ்பத்திரியில வந்து நிக்கிறாங்க.
நந்தினி, பாக்கியம் சொல்லும் போது நான் நம்பல. எனக்கே சந்தேகமா இருக்கு. ஜீவா sakthi ரெண்டு பேருக்கும் எப்படி சொல்றது என் வாயால?
நடக்கிறதெல்லாம் பாக்குறப்போ என் மனசுக்கே படுது அத்தை. உண்மைதான், கல்யாணத்துக்கு முன்னாடி sakthi ரொம்ப நல்லவதான், பாசமா இருப்பா. ஆனா இப்ப ஏன் இப்படி புத்தி கெட்டு அலையறேன்னு எனக்கு தெரியல.
எல்லாம் பணத்தாசை தான் பாப்பா காரணம். கரெக்டா அந்த ஜீவா வந்து சேர்ந்தான். இப்போ ரெண்டு பேரும் மொத்த சொத்தையும் சுருட்டிடலான்னு பிளான் பண்ணிட்டாங்க.
இப்படி ஒருத்தைய என் பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டேனே. வைரத்தை ஹாஸ்பிட்டல்ல அந்த கோலத்துல பாக்குறதுக்கு என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு.
அத்தை, மாமாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா?
இல்ல நந்தினி, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ட்ரை பண்ணேன், செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. ஆமா, ஆனந்த் எங்க?
அவர் தூங்குறாரு அத்தை. நீங்க முதல்ல மாமா கிட்ட சொல்லுங்க, அவர் வரட்டும். எல்லா உண்மையும் நானே அவர்கிட்ட போட்டு உடைக்கிறேன். நீங்க முதல்ல அவருக்கு போய் ஃபோன் பண்ணுங்க அத்தை.
ஆ சரிம்மா.
ஹலோ.
ஆ ஆ நான் தாங்க பேசுறேன்.
ஆ சொல்லு வைத்தீஸ்வரி.
நான் என்னங்க சொல்றது,
என்ன குரல் ஒரு மாதிரி இருக்கு?
நம்ம புள்ள வைரம்
வைரத்துக்கு
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க.
ஆக்சிடென்டா?
சீரியஸான நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்.
என்ன என்ன சொல்ற நீ?
நீங்க தானே அவனை ஆபீஸ் அங்க எங்கன்னு வெளியில அனுப்புனீங்க. அதனால வந்த பிரச்சனை தான். எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
எனக்கு உடனே வைரத்தை பார்க்கணும். நான் இந்தியா கிளம்பி வந்துடுறேன்.
நீங்க எதுக்குங்க, நானே பாத்துக்கிறேன்.
இல்லை இல்லை நானே வந்து வைத்தியம் நடக்கிறத பார்க்கணும். ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல. இது பாரு, அமெரிக்காவில் வேலை இன்னும் முடியல, அதனால ஆனந்த உடனடியாக கிளம்பி இங்கே வர சொல்லு. அடுத்த ஃப்ளைட்லேயே வர சொல்லு. என்னால் இன்னும் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க முடியாது. நான் கிளம்பி வந்துடுறேன்.
சரிங்க.
My God.
அத்தை, மாமா என்ன சொன்னாரு?
அவர் உடனே கிளம்பி வராராம். அங்க வேலையை கவனிச்சுக்க ஆனந்த உடனே அமெரிக்கா கிளம்பி வர சொல்றாரு.
மாமா வரட்டும் அத்தை. இவ எல்லா சொத்தையும் சுருட்டிட்டு நம்மள நடுத்தெருவுல நிறுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கா. நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. நான் அவளை முதல்ல வீட்டை விட்டு துரத்துறேன்.
என்னம்மா இது, பெரியய்யா வந்த உடனே ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்லிட்டு போகுது. அம்மா, வைரையாவை கடத்தி இன்னைக்கு ஆஸ்பத்திரியில கிடக்குறாருன்னா அதுக்கு காரணமே நம்ம ஆனந்த தம்பி தானே. ஒருவேளை வைரம் ஆனந்து தான் தன்னை கடத்துனான்னு பெரியய்யா கிட்ட சொல்லிட்டா அப்புறம் நம்ம கதை கந்தல் தாமா. அம்மா, எப்படிம்மா இந்த முடிச்சாவுக்க போறீங்க?
எதை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ போ.
சமாளிப்பீங்கம்மா, நீங்க எல்லாத்தையும் சமாளிப்பீங்க.
தெரியுதுல்ல, போ.
வைத்தீஸ்வரி, நான் கேட்டனே பணம் என்னாச்சு?
ஆனந்த் வைரத்தை கடத்தினதுக்கு பதிலா ஒன்னா கடத்தி இருக்கணும். சொன்னா என் பிள்ளை இப்பவே செய்வான். என்ன சொல்ற?
ஐயோ அம்மா, உங்களை பத்தி யாருக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு தெரியுமா. அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து கொலையே செஞ்சாலும் செய்வீங்க. வர்றேம்மா.
இவர் வந்தால் இவர்களின் கதி என்ன?